வணக்கம், வாழ்க வளமுடன். இந்து உப்பு அதன் பல பயன்களை தொடர்ந்து பார்த்துட்ருக்குறோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்து உப்பை பயன்படுத்தி தோல் பராமரிப்பு. இதை இந்து உப்பை ஒரு உடல் சுத்தம் செய்யும், நச்சு நீக்கும், உடலின் தோள்களுக்கு ஏற்படும் பல பிரச்சனைகளை தீர்த்து வைக்கும் ஒரு உணவுப் பொருளாகவே இதை பயன்படுத்தலாம். உடலில் body scrub னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி எப்படி பயன்படுத்துறதுன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் செய்யப்படும் ஸ்பா பொருட்களுக்கு சிறந்த மாற்றாக இந்து உப்பு ஒரு உடல் துடைப்பானாக விளங்குகிறது, அதாவது பாடி ஸ்க்ரப்பாக விளங்கும்னு சொல்கிறாங்க. இந்து உப்பு ஒரு டீஸ்பூன், தேன் ஒரு டீஸ்பூன், எலுமிச்சஞ்சாறு ஒரு ரெண்டு டீஸ்பூன் எடுத்துக்கிட்டு ஒன்றாக கலந்து ஸ்கின் மேலே நம்ம முகத்தில் மசாஜ் செய்யலாம். இதனால் ஸ்கின் வந்து ரொம்ப தோற்றப்பொலிவு கொடுக்கும், பளபளப்பாகும். தோலில் இருக்கும் சோர்வுகள் நீங்கி இறந்த செல்களை அகற்றி தோலில் நிறத்தை மெருகேற்றி புத்துணர்ச்சி அளிக்கும். தோலின் அசுத்த படிமங்கள் அகற்றப்படுகிறது. இம்முறையை வாரம் ஒரு முறை பின்பற்றினால் நாம் எதிர்பார்க்கும் பளபளப்பும் கண்டிப்பாக தோலில் கிடைக்கும். தோலோட இளமைக்கும் பளபளப்பிற்கும் இது உதவும். இது தோலில் இருக்க வ சோர்வான வறட்சி மற்றும் வயோதிக தோற்றத்துக்கு ஏ- ஏற்படும் அந்த டெட் செல்லெல்லாம் நீக்கி இறந்த செல்லை ஃபுல்லாக உடம்புல இருந்து நீக்கக்கூடியது இந்த இந்து உப்பு. அதனால் இந்த இந்து உப்பை பயன்படுத்துவதால் இளமையும் பளபளப்பையும் தோலுக்கு கொடுக்கும். தோலின் புத்துணர்ச்சி இந்த இந்து உப்பால் மேம்பட்டு அதை அங்கே இருக்கிற செல்கள் தோற்றப்பொலிவை கொடுக்கும். இந்து உப்பு சிறந்த சுத்திகரிப்பு பண்புகள் கொண்டது. உப்பு துகள்களை தோலில் தேய்ப்பதால் தோலில் இருக்கும் கண்ணுக்கு தெரியாத துளைகள் சோப்பை விட மேலாக சுத்தப்படுத்தி தோல் சீராக சுவாசிக்க உதவுகிறது. இந்து உப்பை ஏதாவது ஒரு ஃபேஸ் வாஷுடன் கலந்து முகத்தில் தேய்ப்பதால் ஒளிரும் சருமத்தை பெற உதவுகிறது. இந்து உப்பால் உலரும் தன்மை குறைவாக இருப்பதனால் இதை கால் நனைக்கவும் கால்கள் மற்றும் கைகளை ஊற வைத்து தேய்க்கவும் பயன்படுத்தி அழகான மென்மையான கை மற்றும் கால்களை பெற உதவுகிறது என்ன அழகு குறிப்பில் கூட இந்து உப்பின் பயன்பாட்டை விளக்கி சொல்லியிருக்கிறாங்க. வாழ்க வளமுடன்.